ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து சுண்டங்காய் பொரிச்ச குழம்பு. இப்போ வந்து இந்த சுண்டங்காய் பொரிச்ச குழம்பு தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் சுண்டங்காயை வந்து இந்த மாதிரி தேங்காயில் குத்தி உப்பு தண்ணீர் ஊற போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தேங்காய் பால் கட்டி பால் எடுத்துக்கிறேன். வெந்தயம், ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கருவேப்பமில்லை, காஞ்ச மிளகாய், பழப்புளி கரைச்சி எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு. இப்போ வந்து நாங்கள் சுண்டங்காய் பொரிச்ச குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இதை எப்படி தயாரிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். சுண்டங்காயை வந்து இந்த மாதிரி ஒரு தண்ணி வடிகிற பாத்திரத்தில் போட்டு தண்ணியை வடிய வச்சுக்கிறோம். இப்போ வந்து இதை நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. நாங்கள் ரெடி பண்ணி வச்ச சுண்டங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். சுண்டங்காய் வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. இதை நாங்கள் கூடுதலாக பொரிக்காமல் இந்த பதத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இதே மாதிரி வந்து மீதமுள்ள சுண்டங்காய் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். மீதமுள்ள சுண்டங்காயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் சுண்டங்காய் பொரிச்ச குழம்பு எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். சுண்டங்காய் பொரிச்ச குழம்பு தயாரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி சட்டி ஒன்று எடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் வெந்தயத்தை சேர்த்து வதக்கிக்கொள்வோம். வெந்தயம் வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கொள்வோம். கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கொள்வோம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பழப்புளியை சேர்த்துக்கொள்வோம். பழப்புளியை சேர்த்து தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்வோம். மிளகாய்த்தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிச்சு வரட்டும். மிளகாய்த்தூளோட பச்சை வாசம்லாம் போய் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் பொரிச்சு எடுத்து வச்ச சுண்டங்கத்திரிக்காயை சேர்த்துக்கொள்வோம்.
சுண்டங்கத்திரிக்காயை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. மறுபடியும் கொதிச்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சுண்டங்கத்திரிக்காய் வந்து நல்லா அவிஞ்சு எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பாலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் மூடி ஒன்று போட்டு மூடி கொதிக்க விட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் தயாரித்த சுண்டங்காய் பொரித்த குழம்பு வந்து ரெடி ஆகிருக்கு. எண்ணெய் எல்லாம் வேறையாக பிரிஞ்சு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த சுண்டங்காய் பொரித்த குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் எனது வீடியோவுக்கு ஆதரவு தந்தவங்களுக்கு நண்பர்களுக்கு நன்றி. புதிதாக என் சேனலுக்கு வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.